Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா ஆச்சரியப்படுத்தும் ஒரு செய்தியை கூற வந்தேன். நான் தான் இத்தனை நாள் சாகும் வரை யாரையும் நம்பி நம்பிக்கை துரோகத்தை பெற்றுக்கொள்ளாதே என்று சொல்ல வந்தேன். இப்பொழுது அதே வாயால் இப்பொழுது நான் ஒன்று கூற வந்தேன், ஒரு அடையாளத்தை சொல்ல வந்தேன். நான் கூறும் அந்த நபரிடம் மட்டும் நீ கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கலாம். அந்த நம்பிக்கைக்குரியவர் யார் என்று சொல்லத்தான் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். இன்றாவது உன் சாய்பாபாவின் வாக்கை முழுமையாக கேள். வாழ்க்கையில் நம்பிக்கை என்பதுதான் அனைத்து இடங்களிலும் தோல்வியை கொடுப்பதாகும். அதே நம்பிக்கை இல்லாவிட்டாலும் வாழ்க்கையில் பலவற்றை இழக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நம்பிக்கை என்ற வார்த்தைக்கு பின்னால் எப்பொழுதும் கேள்விக்குறிகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். சாகும் வரை ஒவ்வொருத்தர் மனதிலும் இருக்கும் கேள்வி, யாரை நம்புவது? யாரையும் நம்பாவிட்டாலும் வாழ்க்கையில் இழப்புகள் வரும். யாரையும் நம்பினாலும் வாழ்க்கையில் இழப்பு வரும். இதை எப்படி சரி செய்வது சொல்கிறேன் கேள். இதற்கு விடை என்றும் கிடையாது. உன் வாழ்க்கையில் இத்தனை நாள் நம்பிக்கை வைத்து வைத்து அத்தனையும் இழந்தாய். இப்பொழுது நம்பாதே என்று நான் சொன்ன ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு நீ இப்பொழுது நம்பிக்கை வைக்காமல் வாழ்க்கையை இழக்கப் போகிறாய். இத்தனை நாள் நம்பிக்கை வைத்து இழந்ததை இன்று நம்பாமல் இழந்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் சொல்ல வந்தேன். யாரை நம்பவில்லை, யாரை நம்பினாய்? நம்பினவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டு போய்விட்டார்கள். வாழ்க்கையில் நீ இழக்கும் அளவிற்கு இழுத்துச் சென்று விட்டார்கள் என்று இப்பொழுது நீ நம்ப வேண்டியவர்களை நம்பாமல் தள்ளி வைத்து வேடிக்கை பார்க்கிறாய். எல்லோரையும் நம்ப வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் இவரை நம்பு என்று கூறுகிறேன். ஏன் தெரியுமா? இதுதான் உன் வாழ்க்கை, இதுதான் உன் உயிர் மூச்சு. இந்த வாழ்க்கை துணையை நீ நம்பாவிட்டால் உன் வாழ்க்கை மொத்தத்தையும் இழப்பாய். உனக்கு வாழ்க்கை துணையாக வரப்போவராக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கை துணையாக இப்பொழுது இருப்பவராக இருந்தாலும் சரி, அவரை மட்டும் வாழ்க்கையில் நம்ப வேண்டும். அதை மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் வாழ்க்கை துணை என்று வந்துவிட்டாலே, முழு நம்பிக்கை வைத்தாலே அந்த இடத்தில் தவறு எதுவுமே நடக்காது. நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் சந்தேகப்பட்டு கொண்டிருந்தால் அங்கு சந்தோஷம் இருக்காது, சந்தேகம் மட்டும்தான் இருக்கும். யாரையுமே நம்ப வேண்டாம் என்று சொன்ன உன் அப்பா சொல்கிறேன், உன் வாழ்க்கை துணையை நம்பு. அதுதான் உன் வாழ்க்கை, அதுதான் உன் உயிர் மூச்சு. எந்த நிலை வந்தாலும் உன் வாழ்க்கை துணை மட்டும் எந்த நிலையிலும் உன்னை விட்டு பிரியாது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.